எந்த வருமானமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு ஏதாவது தாங்க. அப்ப கனிமத்து பொருள் வந்து இருக்கு. அப்படி இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, உங்க வீட்டுல ஏதாவது இருக்காண்டாங்க. ஒரே ஒரு இரும்பு துண்டு தான் யார சொல்லலாம் கிடக்குண்டாங்க. அதை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து அதை தட்டி ஒரு கோடாரியாக மாத்தி பிடி போட்டு கையில கொடுத்து 15 நாளைக்கு என்னைய பார்க்க கூடாது, நீங்க நான் இருக்கிற இடத்துக்கு பக்கம் வரக்கூடாது. ரசூலை பார்க்காம சஹாபாக்கள் இருப்பாங்களா? ஆனா அந்த 15 நாள் என்ன செஞ்சாங்க, அந்த சஹாபி வரல. 15 நாளைக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், இந்த கோடாரியை கொண்டு நான் விறகு வெட்டி உணவு சம்பாரிச்சு என் குடும்பத்துக்கும் கொடுத்து மீதம் உள்ளதை பாருங்க யார சொல்லலாம்னு உணவு கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம ஒருவருக்கு உதவி செய்யறதாக இருந்தா என்ன செய்யணும், அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கறதுக்கு உழைப்பை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். வயசானவங்களோ வயசு உள்ளவங்களோ அந்த உழைப்புக்கு உள்ள மரியாதையை இப்ப வளர்ற பிள்ளைகளுக்கு நம்ம என்னதெல்லாம் உழைப்பு தந்த அந்த கஷ்டப்பட்டாங்கப்பா, நீ கஷ்டப்படு அப்படின்னு நம்ம இதை கஷ்டப்பட்டாதான் இது நடக்கும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு, ஆம்பளை பிள்ளைக்கே பொம்பளை பிள்ளைக்கே சொல்லணும். அது அந்த காலம் அவங்க கஷ்டப்பட்டது. இப்ப பாரு, எனக்கு கேட்டதெல்லாம் முன்னால வருது. இப்ப பிள்ளை கேட்ட உடனே என்ன செஞ்சிருது, எல்லாமே கையில். இப்ப நம்ம ஒரு ஏதாவது சொன்னோம்னா அந்த காலத்துல ஆரம்பிச்சிட்டீங்களா அந்த காலத்துல இருந்து அப்படின்னு இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாம் நக்கல் பண்ண ஆரம்பிக்குதுங்க. ஏன்னு கேட்டா அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்ததுனால அந்த கஷ்டங்களை எதை உழைப்பு அதுகளுக்கு தெரியல. இப்ப வேர்வைங்கிறதே நம்மளுக்கு இல்லையே. இப்ப இந்த கொஞ்ச நேரம் வேர்வையில இருக்க முடியுதா பார்த்தீங்களா? ஏசி நம்மளுக்கு எல்லாம் தந்துட்டான், ஃபேனை தந்திருக்கான். அப்ப நம்மளுக்கு அந்த உடல்ல உள்ள உப்பு நீர் வெளியேறதுக்கும் அந்த வேர்வை வெளியேறுனா நம்மளுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் நம்மளுக்கு சுரப்பிகளையே கொடுத்துருக்கான். வேர்வைக்கு நம்ம தண்ணியை அள்ளி ஊத்திட்டு வரோம். இந்த உடம்புக்குள்ள இருந்த தண்ணி எப்படி வெளியே வருது, அதை ஸ்டாப் பண்றதுக்கு நம்ம எத்தனை வழிமுறைகள் இருக்கு, அதையெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறோம்ல. அதுக்கு பிறகு என்ன ஆகுது, நம்மளுக்கு எல்லா விஷயமும் அது உள்ளுக்குள்ள அந்த உப்பு தண்ணி உடலுக்குள்ள இறங்குறதுனால எல்லா நோய்களும் நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. அந்த காலத்துல எல்லாம் நோய்கள் இவ்வளவு இருந்துச்சா? மதீனாவுல நோயே இல்லாம இருந்தாங்க. ஒரு வைத்தியர் வந்து இருந்துட்டு ரசூலுல்லாட்டே போய் கேட்குறாங்க, யாரும் சொல்லல எங்களுக்கு இங்க இருக்க வேலையே இல்லை, நாங்க கிளம்புறோம். அப்ப அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இல்ல இன்னும் 6 மாசம் இருந்து பாருங்க. எத்தனை மாசம்? 6 மாசம் இருந்து பாருங்க. அப்புறமா அவங்க சொன்னாங்க, என்ன உங்களுக்கு யாருக்குமே நோய் வரலையே. அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க 5 வேளை ஒளி செய்யறோம், கைகளை கழுவிட்டு சாப்பிடுறோம், தூங்க போகையில நாங்க எங்களுடைய உறுப்புகளை ஒளி செஞ்சு வச்சுட்டு தூங்குறோம், கைகளை கழுவிட்டு தூங்குறோம் இல்லையா, தூங்குறோம். தலாணி அதாவது படுக்கிற துணியை நாங்க மாத்திட்டு தூங்குறோம் சுத்தமான முறையில. இந்த சுத்தம் தான் எங்களுக்கு வந்து நோயை வந்து தடுத்துச்சுன்னாங்க. ஆனா இப்ப சுத்தம் இல்லாமையா இருக்கும். ஆனாலும் எத்தனை நோய், எத்தனை வகையான நோய். முன்னாடிலாம் சுகர்னு சொன்னாங்க, இப்ப சுகர்லயே எத்தனையோ பார்டர் இருக்கான், என்னென்னமோ அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது ஒன்னா நம்பரு, இது 2ஆம் நம்பரு, 5 நம்பர் வரைக்கும் சுகர் வரலாமா, 6ஆம் நம்பர் வந்துட்டு அவங்க மௌத்தாயிருவாங்களாம்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நம்பர் போடுறது யாரு? அப்ப அந்த உழைப்பு குறைய குறைய இப்ப நம்மளுக்கு யாருக்கு என்ன உழைப்பு இருக்கு? யாருக்கும் உழைப்பு கிடையாது. அந்த அப்ப இருந்த உழைப்புகள்லாம் இப்ப சுத்தமா கிடையாது. எல்லாம் பட்டண தட்டுனா எல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு, மாவரைக்கிறது எல்லாம் இருந்துச்சு. இப்ப அதுக்குமான ஒரு போன்ல பட்டண தட்டுங்க வீட்டுக்கே உணவு கொடுத்துட்டு போயிடறான். இப்ப என்ன ஒரு வசதி வந்திருக்கான், நீங்களாம் உங்களுக்கு தெரிஞ்சது இல்லை, எனக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன். வீட்டுல வந்து சமைச்சு கொடுங்கன்னா 2 பேரும் வந்து சமைச்சு கொடுத்துட்டு போறாங்களாம். சோம்பேறியாக வாழ்வதற்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் நம்மளுக்கு இருக்கோ அத்தனையும் நம்மளுக்கு வீடு தேடி வருது. அல்லாஹ் நம்ம அதுல இருந்து பாதுகாப்பானாக. ஆனா அல்லாவும் ரசூலும் என்ன சொல்றாங்க? உழைத்து உண்ணுங்கள்ங்கிறாங்க. உழைப்பு இருக்கணும், எந்த ஒரு அமைப்புக்குமே உழைப்பு இருக்கணும். அடுத்தது யாசிக்காதீர்கள், யாரிடமும்.